காமன்வெல்த் மாநாட்டில் இந்தியா பங்கேற்க கூடாது என முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து மக்கள் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். சட்டக்கல்லூரி மாணவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கையில் ராஜபக்சே தலைமையில் நடைபெறும் காமன்வெல்த் மாநாட்டில் இந்தியா பங்கேற்க கூடாது என வலியுறுத்தி பாளையங்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மத்திய அரசு அலுவலகமான பாஸ்போர்ட் அலுவலகத்தை இந்து மக்கள் கட்சியினர் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் உடையார் தலைமையில் நிர்வாகிகள் முற்றுகையிடச் சென்றனர். இதையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதேபோல் நெல்லை சட்டக்கல்லூரி மாணவ மாணவியர்கள் திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
சொல்லுங்க. ஒரே நிமிஷம்.
இலங்கையில் நடைபெறுகின்ற காமன்வெல்த் மாநாட்டிற்கு
முதல்ல இருந்து வாங்க.
இலங்கையில் நடைபெறுகின்ற காமன்வெல்த் மாநாட்டிற்கு பிரதமர் செல்லக்கூடாது என்று இந்தியா முழுவதும் எல்லா நாடுகளிலும் மாநிலங்களிலும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அதையும் மீறி மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சல்மான் குர்ஷித் செல்வார் என்று அறிக்கையிலே உறுதியாக சொல்கிறார். சல்மான் குர்ஷித் செல்லக்கூடாது என்று இந்து மக்கள் கட்சியின் சார்பாக இன்றைக்கு அவருடைய கொடும்பாவி அறிக்கை அளிக்க வந்திருக்கிறோம். அதே சமயத்தில் இந்தியா பங்கேற்க கூடாது, இந்தியா பங்கேற்க கூடாது, பங்கேற்க கூடாது. வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். சல்மான் குர்ஷித் ஒழிக! சல்மான் குர்ஷித் ஒழிக! சல்மான் குர்ஷித் ஒழிக!
வெளியுறவுத்துறை மந்திரி சல்மான் குர்ஷித், வெளியுறவுத்துறை மந்திரி சல்மான் குர்ஷித், வெளியுறவுத்துறை மந்திரி சல்மான் குர்ஷித், வெளியுறவுத்துறை மந்திரி சல்மான் குர்ஷித், வெளியுறவு மந்திரி சல்மான் குர்ஷித்,
ஒழிக! ஒழிக! பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய்! ஜெய்!
சிங்களவன் நண்பனா? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மத்திய அரசு வென்றெடுப்போம். தமிழ் தேசம் காணும் வரை, தமிழ் தேசம் காணும் வரை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். போராட்டம், உணர்ச்சியான போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மாணவர் நடத்தும் ஆர்ப்பாட்டம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். தமிழ் தேசம் வென்றெடுப்போம். ஓய மாட்டோம், ஒடுங்க மாட்டோம், ஓய மாட்டோம், ஒடுங்க மாட்டோம். தமிழ் தேசம் காணும் வரை, தமிழ் தேசம் காணும் வரை. போகாதே நீ போகாதே, போகாதே நீ போகாதே. காமன்வெல்த் மாநாட்டுக்கு போகாதே, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மத்திய அரசு, விரைவில் சந்திப்போம்.